தங்கத்தின செய்த அம்மானி தாழ்வேடம் அம்பகளுக்கெல்லாம்
தங்கத்தினால் செய்த மணி தாழ்வேடம் அம்பவளக்கெல்லாம் ஆமா சொல்லு
கங்கணங்கள் கங்கணங்கள் பொன்வாழையெல்லாம் மாட்டினார்.
மாட்டினார் மாட்டினார் போட்டு நீட்டினார்
மோதிரத்தை விரலில் போட்டு மோதிரத்தை
விரலில் போட்டு நீட்டினார் நீட்டினார்
அவள் மாட்டினார்.
மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினார்.
3000 பொண்ணும் பெற்ற மூக்கேத்து எம்மச்சங்கெல்லாம்
3000 ஒன்னும் பெற்ற அமைச்சக்கெல்லாம் அம்மா சொல்லு
அம்மா மூக்குல ஒரு புல்லாக்கு பேசு
பேசரே பேசரே
கையில ஒரு
கையிலே ஒரு என் பெருமாளுக்கு கையிலே ஒரு பேசரே
கையில ஒரு ஆமா பேசரியே. தாமரை இதழ் பூ பரப்பிட கோமல்ல கலர் பதைக்கும் மின்னிட
தாமரை இதழ் பூ பரப்பிட கோமல கலர் பதைக்கும் என்னிட என்ன மைய
சாந்தும் ஐய சாந்தும் ஐய புருவ ரெண்டு தேட்டினாள்
தீட்டினார் ரெண்டும் தீட்டினார்
சாயலாக பல்வோலிவ காட்டினார்.
கூட்டத்தை பார்த்து
சாயலாக பல்வோலிவ
காட்டினாள் காட்டினாள் ரெண்டும் தீட்டினாள்
அவள் தீட்டினார்.
சாயலாக பல்வோலிவே காட்டினார்.
என் ஆயனந்த கோபால கண்ணன் 16 வயசு பெண்ணாக வடிவம் கொண்டு சுவாமி தேவர்களும் அசுரர்களும் சண்டை போடுற இடமே வந்து சேர்ந்தார்.
கோபால கண்ணன் பெண்ணாக வடிவம் கொண்டு ஆமா அந்த இடத்துக்கே வந்து சேர்ந்தார்.
உடனே அசுரர்களும் தேவர்களும் சுவாமியை பார்த்த வண்ணமாக நிற்கிறார்கள்.
அசுரர்களும் தேவர்களும் ஆமா என் பெருமாள், அசுரர்களே, தேவர்களே, எதற்காக சண்டை போடுகிறீர்கள்?
அப்ப பார்த்தார் என் பெருமாள், ஐயா அசுரர்களே, ஐயா தேவர்களே, ஏன் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? அதாவது திருப்பால் கடலிலே நாங்கள் கஷ்டப்பட்டு அமிர்தம் அடைந்தோம்.
ஆமா கடலிலே அமுதம் கடைந்தோம்.
ஆனால் அசுரர்கள் வைத்துக் கொண்டு எங்களுக்கு இல்லை என்று சொல்றார்கள்.
இல்லை என்று சொல்கிறார்கள்.
அவ்வளவுதானே, ஒரு பொருளுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க.
ஆமா சண்டை போடுதோம் போடுதோம்.
அந்த தேவாமிர்தத்தை என் கையிலே தாருங்கள், நான் பாதகம் இல்லாமல் பங்கிட்டு தருகிறேன் என்று சுவாமி கேட்டவுடனே அசுரர்கள் என் பெருமாள் கையிலே அந்த தேவாமிர்தத்தை கொடுத்தார்கள்.
கையிலே தாருங்கள், பங்கிட்டு தருகிறேன் ஆமா கையிலே கொடுத்தார்கள்.
அப்ப சுவாமி நினைத்தார்கள், இந்த தேவாமிர்தம் உகையப்பட்டவர்கள் தேவாதி தேவாட்கள், தேவாட்கள்.
என்ன நினைச்சார்? தேவாள்கள். ஆமா ஆமா.
ஆகையினாலே தேவர்களை ஒரு பந்தியாகவும் அசுரர்களை ஒரு பந்தியாகவும் இரண்டு பந்தியாக அமர வைத்து தேவர் பந்தி பக்கமாகவே என் பெருமாள் சுவாமி அந்த தேவ அமிர்தத்தை பங்கிட்டு வருகிறார்.
பந்தியாகவும் பந்தியாகவும் அமர வைத்து ஆமா பங்கிட்டு வருகிறார்.
அப்ப அசுரரை உட்கார்ந்து பார்த்தாங்க, இவ அந்த பந்தி பக்கமாய் பங்கிட்டு போறாள, இவளை சும்மா விடக்கூடாது என்று கூட்டத்திலிருந்து எழுந்தரித்து டபக்குன்னு ரெண்டு பேரும் கையை ஏந்திட்டாங்க.
பார்த்தார்கள். போறால விடக்கூடாது. ஆமா. எழுந்தரித்து ஆமா, அப்படியே கையை போய் முன்னாடி போய் ஏந்திட்டாங்க.
ஏந்திட்டாங்க.
சரி.
உடனே சுவாமி அதை அசுரர்கள் என்று அறியாமல் ஆளுக்கு ஒரு கரண்டி தேவ அமிர்தத்தை கையிலே கொடுத்தார்.
ஆமா. அறியாமல் கையிலே கொடுத்தார்.
இவங்க கூட்டத்துல பட்டக்குன்னு வாங்கினாங்க, டபக்குன்னு வாயில போட்டாங்க, விழுங்கிட்டாங்க.
ஆமா, அருந்திட்டார்கள்.
ஆமா, சுவாமி ஏறிட்டு பார்த்தார், ரெண்டு பேரும் அசுரர்கள்.
சரி. ஏறிட்டு பார்த்தார். ஆமா,
அந்த இடத்திலே அவர்களுக்கு ஒரு பேரை கொடுக்கிறார்.
பேரே கொடுத்தார்.
அசுரர் கூட்டத்திலே இருந்து எழுந்தரித்து தேவர் கூட்டத்திலே கலந்து தேவாமிர்தம் சாப்பிட்ட மகிமையினாலே உங்களுக்கு இப்பொழுது நான் ஒரு பட்டம் சூடுகிறேன், பட்டம் சூடுகிறேன்.
எழுந்தரித்து மகிமை நாளை பட்டயத்தை சூடுகிறேன். ஆமா.
அதாவது ராக போல கொடுத்தவரும் இல்லை,
என்ன? ராக போல கொடுத்தவரும் இல்லை, ஏத போல கெடுத்தவரும் இல்லை.
கேத போல கெடுத்தவரும் இல்லை என்று சுவாமி வரத்தை கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தார்.
உடனே அப்ப சுவாமி நினைத்தாரு, வரத்தை கொடுத்த உடனே அதான் பாருங்க, இன்னைக்கு ஒரு குடும்பத்துல கஷ்டம் வருதுன்னா ராகு வந்து உட்கார்ந்துட்டாருன்னா 12 வருஷத்துக்குள்ள சுதாரிக்கணும்
ஆமா. நினைத்தார். ஆமா. கஷ்டம் வருதுன்னா ஆமா ஆமா, அப்படியே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
இருப்பாரு.
சரி.
12 வருஷம் கழிஞ்சு ஒரு நிமிஷம் ஆனாலும் சரி கேது வந்து உட்கார்ந்துருவாரு.
ஆமா, உட்கார்ந்துருவாரு உட்கார்ந்துருவாரு.
8 நாள காய்ச்சல் தான், இந்த 12 வருஷம் சேர்த்து வச்சது மொத்தமா
ஆமா ஆமா, கேது கேட்டுக்கிட்டு போயிருவாரு.
போயிருவாரு.
சரி.
ஆகையினாலே ராகு கேது என்று பட்டயத்தை சுவாமி சூடிவிட்டு நிற்கிறாரு.
ஆமா. சூடிவிட்டு
அசுரர்கள் எல்லோரும் பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
எங்கிருந்த ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்தாள், தேவ அமிர்தத்தை என் கையிலே தாருங்கள் என்றாள்.
ஒரு பெண்ணாகப்பட்டவள் வந்தால் கையிலே தாருங்கள் என்றால்
ஆனா தேவர்களுக்கே பங்கிட்டு இட்டாளே,
பாதகத்தி கோதரகத்தி கம்பர கத்தி ஒண்ணுக்கு ஆவாத பிடிகட்ட மொட்டை அருவா.
அது என்னமா கோதரகத்தி
ஆமா, கோதரகத்தி தெரியாதா?
தெரியாதுமா.
இந்த ஒரு மாதிரி இப்படி இதா இருக்கும், அதான் கோதரகத்தி.
ஆகையினாலே உடனே அசுரர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சாமியோடு சண்டைக்கு வருகிறார்கள்.
ஆமா. ஒன்றாக சேர்ந்து சண்டைக்கு வருகிறார்கள்.
எப்படி சண்டைக்கு வர்றார் பாருங்க.
எப்படி எப்படி வருகிறார்?
சண்டைக்கு வரும்போது சுவாமி பார்த்தார், தன் வலது கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை அசுரர்கள் தலையா இருக்கும்படி ஏவுகிறார்.
பார்த்தார். ஆமா,
என் பெருமாள் சக்கராயுதம் எப்படி இறைச்சலிட்டு வருது பாருங்க.
ஏவுகின்றார். எப்படி எப்படி வருகிறது?
வேறு வேறு என்றெங்கே வருகுதங்கே
வேறு வேறு என்றோ அங்கே வருகுதங்கே
விமல உடைய சக்கரந்தான்
விமலனுடைய சக்கரந்தான்
கர கர என்றெங்கே வருகுதங்கே
கரகர என்றோ அங்கே வருகுதையா
கண்ணே உடைய சக்கரந்தான்
மன்னனுடைய சக்கரந்தான்
இங்க படமாட என்றங்க அவரு
வருகுதையா வருகுதையா
தாயாருடைய
ஏ சக்கரங்கள்
வட வட
வருகுதையா
வருகுதையா.
ஆயனுடைய சக்கரங்கள்.
ஏ
நல்ல வேலை சாயண்டகர் அம்மா கம்பு மேல வரமாட்டுக்க.
என்ன? ஆமா ஆமா
உடனே சக்கராயத்துக்கு பயந்து அசுரர் எல்லோரும் பாதாள உலகத்தில் ஓடி மறைந்தார்கள்.
பயந்து ஓடி மறைந்தார்கள்.
அந்த பாதாள உலகத்தை யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாரம்மா ஆண்டு வருகிறார்?
அதாவது சக்கராயத்தை தனக்கு குழந்தை இல்லை என்று ஆண்டவன் பகவான் அணைத்து 12 ஆண்டு காலம் தவம் இருக்கிறார்.
ஆமா சக்கராயத்தை ஆமா தவம் இருக்கிறார்.
என் பெருமாள் சக்கராயுதம் இறைச்சலிட்டு வாரதை,
இரைச்சலிட்டு வாரதை
அந்த இரத்த கண்ணீர் ஆற்றுதை அந்த அம்மா பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
ஆஹா, என் பெருமாளுடைய சக்கரம் அல்லவா என்று அந்த சக்கராயத்தை இரு கரமெடுத்து வணங்கினார்கள்.
ஆகா, சக்கரம் அல்லவா? ஆமா சக்கரமானது
பார்த்தது சக்கரமானது. கும்பிட்ட கைக்கு நாமல் தர்க்க விடக்கூடாது.
தர்க்க விடக்கூடாது என்று ஆமா செஞ்சிட்டேன்.
நாம ஒரு தவறு செய்து விட்டு ஐயா நான் தெரியாம செஞ்சுட்டேன் என்று சொன்னால் அதுக்கு மன்னிப்பு உண்டு.
உண்டு உண்டு.
அப்ப சுவாமி சக்கரம் பார்த்தது நம்மளை வணங்கின காரணத்தினாலே, ஏ ராட்சுதை என்ன வணங்கின காரணத்தினாலே உனக்கு அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று வாழ்த்தி வரத்தை கொடுத்து விட்டு வாக்கை உரைத்து விட்டு பழையபடி என் பெருமாள் கைவசம் வந்து அமர்ந்தது சக்கரமானது.
பார்த்தது காரணத்தினாலே, ஏ ராட்சுதை காரணத்தினாலே பிறக்கும் பிறக்கும். ஆமா வாக்கை உரைத்து விட்டு
அந்த சக்கரத்து மகிமையினாலேயே அந்த பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய பற்பாசுரன் மனைவி அந்த இரத்த கண்ணீர் ஆற்றுதை அந்த அம்மா எப்படி இருக்காங்க?
சக்கரமானது மகிமை நாளே. ஆமா எப்படி எப்படி இருக்காங்க?
அன்று மோதல் குழி மறந்தாள், குழி மறந்தாள்,
புலி மறந்தாள் புலி மறந்தாள்
குழி மறந்தாள், ஆகிரையா சூருமானார்.
கர்ப்பமானாள் கர்ப்பமானாள்
குழி மறந்தாள், குழி மறந்தாள். ஓராவேதி அம்மாசையிலை
மாதத்திலே
உடைய வேறை அதஞ்சோம் என்றாள்.
தஞ்சோம் என்றாள் தஞ்சோம் என்றாள்
இரண்டாவது அம்மாசையிலை
மாதத்திலே மாதத்திலே மாதத்திலே
அந்த இறையோனை கரங்குமித்தாள். மூன்றாவது அம்மாசையிலை
மாதத்திலே மாதத்திலே மாதத்திலே
அம்மா மாசையிலே அந்த முக்கண்ணனை நோம்பிருந்தாள், நோம்பி நோம்பிருந்தாள்.
இருந்தா.
மாதத்திலே
மாசையிலே மாசையிலே
முக்கணனே
நோம்பிருந்தாள் தஞ்சோம். அந்த அம்மா என் பெருமாள் கொடுத்த வாக்குனுடைய மகிமையினாலே சுவாமி கொடுத்தாரா?
ஆமா, என் பெருமாள் மகிமை நாளை
சுவாமி கையில் இருந்த சக்கரம் கொடுத்ததா?
அந்த சக்கரம் கொடுத்தது.
கொடுத்தது.
ஆமா, மகிமை நாளை
அந்த சக்கரத்து மகிமையினாலே அந்த அம்மா ரத்த கண்ணீராற்றுதை அன்றோடு குளிமறந்து ஆகிரையா சூறானாள்.
இரத்த கண்ணீர் ஆச்சுதே ஆகிலையா சூழானாள்
ஓராமேதோ மாசையிலே உடையவரை தஞ்சம் என்றாள்.
உடையவரே லஞ்சம் என்றாள்
இரண்டாமேதோ மாசையிலே இறையோ நகரம் குமித்தாள்.
இறையோனே வரங்குமைத்தாள்
மூன்றாமேதோ மாசையிலே முக்கண்ணருக்கு நோன்பு இருந்தாள்.
முக்கண்ணனே தஞ்சம் என்றாள்
நாலாவது மாசையிலே அவளுக்கு நாவரட்சகருக இருப்பான்.
நவரச்ச விருகிருப்பா
ஐந்தாவது மாசையிலே அவளுக்கு அறவையறு பூரணமா.
அறவையரு பூரணமா
ஆறாவது மாசையிலே அவ அங்கம் எல்லாம் தங்க நீரோ.
அங்கம் எல்லாம் தங்க நீரோ
ஏழாவது மாசையிலே எடச்சேல நரண்டிடுமா.
எடச்சேல நகர்ந்திடுமா
எட்டாவது மாசையிலே அவ கட்டம் மண்ணை விட்டு தின்றாள்.
கட்ட மண்ண விட்டு திம்பா
ஒன்பதாவது மாசையிலே அவளுக்கு உழந்திடும் அந்திரேகம் எல்லாம்.
போல போல சுழண்டிடுவாள்
பத்தாவது மாசையிலே அவளுக்கு பதிபூர்ண கர்ப்பம் பெற்றாள்.
பழுத்திடுமா திரேகம் எல்லாம்.
அதுதானம்மா பாரு, எங்க ராமரண்ணாவி அக்கா பேச பார்த்து சிரிப்பாய பாரு.
ஆமா, என்ன? ஆமா ஆமா
ஆகையினாலே என் பிள்ளை நம்ம பெத்த தங்கம். ஆகையினாலே
ஆமா, இது எப்போ?
வீட்டுல இருக்கிற சண்டை வரும்.
ஆமா ஆமா, ரத்த கண்ணீர் ஆச்சுதே
ஆகையினாலே அந்த ரத்த கண்ணீராச்சுதை அன்றோடு குளிமறந்து ஆகிரையா சூறாகி மாதங்கள் பத்தாகி பதிபூர்ண கர்ப்பமுற்று அம்மாவுக்கு அப்பந்தான் நமட்டோ நமட்டுன்னு நமட்டுது.
ஆகிலையா சூளாகி கற்பமுற்று. ஆமா, அப்பந்தான் லேசா இடுப்பு வலிக்கு இடுப்பு வலிக்கு
அம்மா ஜாயிண்டுக்கிறம்மா, எம்மா உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா?
என்ன உண்டு.
உண்டா?
ஆமா.
அந்த அம்மாவுக்கு அப்பந்தான் இடுப்பு வலிக்கு, இடுப்பு வலிக்கா இடுப்பு அறியுதா?
வலிக்கு வலிக்கு அரியுது அரியுது.
அப்படியே உளைச்சல் எடுக்க முன்னு முன்னு முணுங்கு.
ஆமா,
உடனே அந்த அம்மா அங்கிருந்து வாராங்க.
வாராங்க.
தன் கணவனை பார்த்து சொல்றாள், மன்னாதி மன்னவர மகுட முடிராஜ மன்னா, யாச புருஷா என் நேச புருஷா என் தங்க புருஷா என் லட்டு புருஷா என் குட்டி புருஷா.
சொல்கிறாள், மகுட முடி ராஜமன்னா. ஆமா, சரி சொல்லுதா,
புருஷங்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த அம்மா சொல்றாங்க, மன்னாதி மன்னவர மகுட முடிராஜ மன்னா, மன்னா எனக்கு வயத்த நல்ல வலிக்கூதையா,
மகுட முடி ராஜமன்னா மன்னா
வலிக்கோதையா ஐயா போகோதையா
வானாலும் போகுதையா, நான் சாகுவேனே பிழைப்பேனோ
பிழைப்பேனோ
என் சண்டாள எம்பூருசான் அவ என்று சொல்லி புலம்பூராளே.
ஆயம்போருசா
அவ முத்து போற கண்ணீரையும்
புலம்போராளே கண்ணீரையோ
அவ முத்தோடு சோரைட்டான்.
சோரே விட்டார்
அவ மாறாத
கண்ணீரைத்தான்
அம்மா கண்ணீரையும் அவ அங்கமெல்லாம்
சோர விட்டார்.
கண்ணீரையும். அந்த அம்மா பிரசவ வேதனை எடுத்து தன் கணவன்கிட்ட சொன்ன உடனே உடனே அந்த பருப்பாசுர மன்னன், இந்த காலமெல்லாம் ஆஸ்பத்திரி அப்பம் பூரா பெண்கள் மருத்துவம் தானே, உடனே அந்த அம்மா ஓடி வாராங்க.
ஆமா, சொன்ன உடனே ஆமா ஆமா ஓடி வாராங்க.
யாரு? பருப்பாசுர மன்னன். என் மன்னாரி மன்னவர மகுட முடிராஜ மன்னன் வயறு வலிக்கு என்று அந்த அம்மா சொன்ன உடனே ஓடி வந்து மருத்துவ சொல்றார்கள், அம்மா தோழிமார்களே, என் மனைவி பிரசவ வேதனையை துடிதுடித்து வருகிறாள், தாங்கள் பிரசவம் பார்க்க வேண்டும் என்று தோழிமார்களிடத்துல சொல்ல உடனே தோழிமார்கள் ஓடி வருகிறார்கள்.
ஆமா, மகுட முடி ராஜமன்னா சொன்ன உடனே ஆமா சொல்றார்கள், தோழிமார்களே, துடி துடித்து வருகிறாள், பார்க்க வேண்டும் சொல்ல ஓடி வருகிறார்கள்.
எப்படி வராங்க பாருங்க.
எப்படி எப்படி ஓடி வருகிறார்?
ஓட்ட நல்ல பெருநாடையா
ஓடி வாரார் தோழிமார்கள்.
ஓடி வாரார் தோழிமார்கள்,
மூளையாதே தானோதேகே
முத்தாரி போடுகிறாள்,
போடுகிறாள்
தூக்கு மஞ்சள் கயறு போட்டார்,
கயிறே போட்டா.
கொரோனா
மருத்துவமோ மருத்துவமோ கயிறே போட்டா கயிறே போட்டா.
சொர்ணமுள்ள மருத்துவமோ மருத்துவமோ.
எப்பா ஆகையினால் அதே தோழிமார்கள் ஓடி வந்து பிரசவம் பார்க்கிறார்கள்.
ஆமா, ஓடி வந்து
ஆமா.
எப்படி பார்க்காங்க?
எப்படி எப்படி
மூளைய தான் ஒதுக்கி முக்காலி போடுகிறாள்.
தான் ஒதுக்கி ஆமா
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிரசவம் பார்க்க அந்த வீட்டுக்குள்ளதான் போடுவாங்க.
ஆமா ஆமா.
என்னத்தை போடுவாங்க?
வீட்டுக்குள்ளதான் பாப்பாங்க, முக்காளி முக்காளி போடுவாங்க.
என்னத்தை போடுவாங்க ஐயா? முக்காலி.
சரி.
தூங்க மஞ்சள் கயிறு போட்டு சுரணமுள்ள மருத்துவர்கள் ஆச்சுதை கையிலே கொடுத்தார்கள்.
ஆமம்மா, கையிலே கொடுத்தாள்
உடனே அந்த அம்மா ரத்த கண்ணீர் ஆச்சுதை அப்படியே கயத்தை எட்டி பிடிக்காங்க.
ரத்த கண்ணீர் அச்சுதை அப்படியே எட்டி பிடிக்காங்க.
பிடிச்சு வடக்க கிழக்க மேற்க தெக்க எம் பேராண்டி எடுக்காரு, கிளவிய எடுக்காரு.
ஆமா, வடக்க கிழக்க மேற்க ஐயா என்ன பண்ணுது? ஆமா சரி.
வீட்டுக்கு வா, ஒண்ணு என்ன பண்ண பாரு. ஆகையினாலே அந்த ரத்த கண்ணீர் ஆச்சுதை கையிலே கொடுத்த உடனே அம்மா அப்படியே லாந்துறாங்க.
ஆமா, கையிலே கொடுத்த உடனே லாந்துதா.
லாந்தன உடனே இந்த அம்மா அழுது புலம்புதாங்க.
ஆமா, புலம்புதா.
என் அம்மாயே தோழிமார்களே, என் வயிறு வலிக்கம்மா, வானாலும் போகுதம்மா.
தோழிமார்களே, என் வானால போகுதம்மா.
அம்மா ஒவ்வொரு கோயில்களுக்கும் அந்த அம்மா நியமிதம் போட சொல்றாங்க.
என்ன? ஆமா,
ஏன்னா பிரசவ வேதனை தாங்க முடியாம.
தாங்க முடியாமல் எப்படி எப்படி நிமிதம் போடுகிறார்?
அங்க எப்படி நியமிதம் போடுறார்கள்? அந்த கருப்பசுவாமி கோவிலுக்கு ஒரு கையருவா நேர்ந்திடுங்க, உடலையூட கோவிலுக்கு சூடாடு நேர்ந்திடுங்க, மாரியம்மன் கோவிலுக்கு மாவிளக்கு எடுத்தேடுங்க, மண்டக்காட்டு அம்மனுக்கு, மண்டக்காட்டு அம்மனுக்கு ஒரு கொண்ட குப்பி நேர்ந்திடுங்க. இப்படி கோயில்களுக்கு நியமிதம் போட உடனே அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதை ஆண்டவனுடைய அருளாலை அடிபடியாக வயிறம் நொந்து அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடுநடுங்க, மங்கையர்கள் குலவை போட மாநிலமெல்லாம் நடுநடுங்க, அடிபடியாக வயிறு நொந்து அழகாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆமா, ரத்த கண்ணீர் அச்சுதை அருளாலை வயர்கள் நொந்து அகிலமெல்லாம் நடுநடுங்க, மாநிலமெல்லாம் நடுநடுங்க, வயர்கள் நொந்து ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
பிறந்த குழந்தைக்கு துப்பாட நீக்கி குழந்தையை கையில் எடுத்து தண்ணீர் கொண்டு முகந்தொளித்து தகையடங்கா சேனை போட்டி அந்த குழந்தையை ஆற்றுதை கையிலே கொண்டாந்து தோழிமார்கள் கொடுத்தார்கள்.
ஆமா, குழந்தைய கையில் எடுத்து. ஆமாம்மா, தோழியர்கள் கையிலே கொடுத்தார்கள்.
உடனே அந்த அம்மா குழந்தையை கையில வாங்கி அவ என்ன செய்தா பாருங்க.
கையிலே வாங்கி என்ன என்ன செய்கிறார்?
வாரி நல்ல கையிலே எடுத்தா, கையிலே அடுத்தான்,
எடுத்தாள் கையிலே எடுத்தாள்
கையிலே அடுத்தான்.
கையிலே எடுத்தாள் முத்தமிட்டாள், முத்தமிட்டாள், முத்தமிட்டாள்.
அவ வலது கண்ணோ ஏந்தி நல்ல கையிலெடுத்த கையிலே
எடுத்தாள், கையில் எடுத்தாள்.
இடது கண்ணும் முத்தமிட்டாள்.
முத்தமிட்டாள், முத்தமிட்டாள்.
நம்மையானே ராஜுரையா ராஜு
ராச்சுதையா, ராச்சுதையா,
அம்மா ராஜுரையா
ராச்சுதையா.
அவன் நல்ல மூடேனே ஐயாது செய்வான்.
ஏதோ செய்தாள், ஏதோ செய்தாள்.
அந்த அம்மா வாரி கையில் எடுத்தால் வலது கண்ண முத்தமிட்டாள், ஏந்தி கையில் எடுத்தால் இடது கண்ண முத்தமிட்டாள்.
ஆமா, வலது கண்ண முத்தமிட்டால், இடது கண்ண முத்தமிட்டால்.
ஏ ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே அந்த அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
ஆமா, அவ்வளோ ஒரு சந்தோஷமா குலவை போடுதா.
கொலவை போடுதாங்க.
ஆமா, என்ன?
எம்மா, அதாவது பெண் குழந்தை பிறந்த ஒரே கொலவை சத்தம், ஒரு சத்தம் அதே.
ஆமா, ஒரே ஒரு குலவை சத்தம். ஆமா, அது ஓஞ்சு போய்.
ஆமா, அதே ஆம்பளை பிள்ளை பிறந்தா ஏன் 3 குலவை போடுதாங்க?
சரி. ஆமா, முத்து மாதிரி 3 குலவை போடுவாங்க.
போடுவாங்க.
ஆமா
அப்பதானே ஆம்பளை பிள்ளை ஒட்டு போட்டு சாப்பாடு ஊத்தும்.
ஆமா, 3 குலவை.
அதுக்குதான் ஆம்பளை பிள்ளைக்கு 3 குலவை. ஆமா, அந்த ரத்த கண்ணீர் ஆச்சுதை அப்படியே குழந்தைய கையில வாங்கி மலையை சிலையா வகிரக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்து, ஐயா என் மகனுக்கு சப்பரமஞ்ச தொட்டில் தாங்கள் செய்து தாருங்கள் என்று அந்த அம்மா சொல்ல, உடனே விஸ்வகர்மா அழகாக சப்பரமஞ்ச தொட்டில் செய்து கொடுத்தார்கள்.
சரி. ரத்த கண்ணீர் ஆச்சுதை கையிலே வாங்கி வகுரக்கூடிய வரவழைத்து என்ன செய்து தாருங்கள் ஆமா, செய்து கொடுத்தார்.
மகனை தொட்டில்ல போட்டு 17வது நாள் அன்று அந்த குழந்தைக்கு காப்பு கட்டு விழா என்று கொண்டாடி வரும் தவத்திலே பிறந்ததினாலும் வல்லமையோடு வையகத்தை ஆள பிறந்ததினாலும் அவனுக்கு வல்லரக்கன் என்று பெயரை கொடுத்து
ஆமா, நாளன்று ஆமா, பிறந்ததினாலோ ஆள பிறந்ததினாலோ வல்ல அரக்கன் என்று பெயரே கொடுத்து
அரும மகனாகப்பட்ட வல்லரக்கனை அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதை எப்படி வளர்த்து வாராங்க.
ஆமம்மா எப்படி எப்படி வளர்த்து வருகிறார்?
அவ தாளங்கட்டி சீரங்கட்டி சீரா அவ தாய மோகம் பாரூட்டி
ஈராட்டி ஏ பாலோட்டி
அந்த வளரும் பிறைய சந்திரன்
போல் சத்தீரே போல்
அந்த வளர்ந்து வாரம் வல்ல அரக்க
வல்லரக்கள்
அவனுக்கு ஒரு வயதான் இரு வயதான்
வயதா
அவனுக்கு உற்றே 3 வயதாச்சு.
வயதாச்சி வயதாச்சி
அவன் உற்று நல்ல வயதாதிலை
ஏ வயதிலே
அவன் உண்டு நல்ல விளையாடுவான்.
நான் விளையாடுவார் இலே வயதிலே
2 நல்ல வயதாச்சு, எழுந்தரித்து ஓடிடுவான்.
நான் ஓடிடுவார்.
கும்பாவில சாதம் போட்டான்
போட்டா
குழந்தை உங்க நாளாகும்.
நாளாகும்.
பட்டினியில சாதம் போட்டா
சாதம் போட்டா
அது வாரி உங்க நாளாகும்.
நாளாகும்.
இலையாதியில சாதம் போட்டா
போட்டா சாதம் போட்டா
அம்மா சாதம் போட்டா அவன் எடுத்து உங்க நாளாகும்.
போட்டா நாளாகும்.
அவன் எடுத்து உங்க நாளாகும்.
நாளாகும்.
சாதம் போட்டாது.
எடுத்து உங்க நாளாகும் நாளாகும்.
யாருக்கு?
யார் யாருக்கு?
ஆம்பளை பிள்ளைக்கு.
ஆமா, வல்லரக்கனுக்கு.
அதுதானே நான் ஒரு வேளை உங்க சித்தப்பாக்கான்னு நினைச்சேன்.
சரி. இல்ல இல்ல, வல்லரக்கனுக்கு.
ஆகையினாலே அந்த ரத்த கண்ணீர் ஆச்சுதை அப்படியே மகனை வளர்த்து வாரா.
ஆமா, ரத்த கண்ணீர் ஆச்சுதே வளர்த்து வருகிறாள்.
எப்படி வளர்த்து வாரா?
எப்படி எப்படி வளர்த்துவாரா?
கும்பாவிலே சாதம் போட்டா குழந்தை உங்க நாளாகும், இலையிலே சாதம் போட்டா எடுத்து உங்க நாளாகும் என்று மடியிலே சாதம் வைத்து மகனை வளர்த்து வருகிறாள்.
குழந்தை உங்க நாளாகும், எடுத்து உங்க நாளாகும். ஆமா, மடியிலே சாதம் வைத்து வளர்த்து வருகிறாள்.
அது மட்டுமா?
வேற என்ன?
தரையிலே விட்டால் தண்டைக்கால்கள் நோகும்,
தண்டை கால்கள் நோகுமென்று.
பூமியிலே விட்டா பொறுப்பாதம் நோகும் என்று தொடையில நடவளர்த்தி தோளிலே தொட்டில் கட்டி துடையிலே நடவளர்த்தி அந்த அம்மா வளர்த்து வராங்க.
ஆமா ஆமா, நடை வளர்த்தி வளர்த்து வருகிறார்.
அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன என்ன சந்தேகம்?
ஏன் அந்த குழந்தைய சும்மா கீழே நடக்க விட்டா என்ன?
ஆமா, பிள்ளைக்கு வலிக்கும்ல, கால் பாதம் வலிக்கும்.
என்னது? ஓ, கால் வலிக்கும்.
ஆமா ஆமா, அப்படிதான் வழக்கம்.
நீங்களும் அப்படிதான் வளர்க்கீங்களா? அப்படியாம்மா?
ஆ
நான் அதுக்கெல்லாம் குடுக்க கொடைய பார்த்தன்னா சேர்ல இருக்கு பாரு அதுக்கு.
ஆமா, சரி.
ஆகை நாளை அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதை அப்படியாம்மா?
ஆமா, என் பிள்ளைக்கு வெக்கம் வந்துட்டுமா? ஆமா,
அந்த ரத்த கண்ணீர் ஆற்றுதை பெற்ற மகன் அரக்கனுக்கு, நல்ல வேலை, அரக்கனுக்கு 4 வயதிலே நல்ல மொழி பேசிவிடுவார்.
வல்லரக்கனுக்கு என்ன? ஆமா ஆமா,
வயதோ 5 வயதாச்சு.
வயதாச்சு.
5 வயதான ஆம்பளை பிள்ளைக்கு என்னம்மா செய்யணும்?
ஆம்பளை பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
ஆம்பளை பிள்ளை செயினை கலத்திக்கிட்டு உருகிக்கிட்டு இருக்கு. ஆகையினாலே 5 வயதான ஆம்பளை பிள்ளை என்ன செய்யணும்?
ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்.
பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமா?
ஆமா.
அதுதானே. அப்ப அம்மா நினைச்சாங்க, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினால் அவன் ஒழுங்கா படிக்க மாட்டான், விளையாட்டு பசங்களோடு விளையாடி கொண்டு கல்வி கற்க மாட்டான்.
என்ன நினைச்சாங்க? அனுப்பினால் படிக்க மாட்டான், விளையாடிக்கொண்டு கல்வி கற்க மாட்டான்.
சொந்தத்திலே ஒரு வாத்தியாரை வரவழைத்து நாமல் அரண்மனையிலே தங்க வைத்து நாமல் பாடம் படிச்சு கொடுக்க வேண்டும் வேண்டும் என்று அந்த அம்மா ராச்சுதை ஒரு வாத்தியாரை வரவழைக்காங்க.
வாத்தியாரை வரவழைத்து அரண்மனையிலே தங்க வைத்து பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சரி, ராட்சுதை வரவழைக்கிறார்கள்.
எப்படி வரவழைக்காங்க?
எப்படி எப்படி வரவழைக்கிறார்?
வரும் ஐயா வாத்தியாரே, வாரும் ஐயா
யாரே
வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ,
வார்த்தை ஒன்று சொல்லே கேளோ.
வார்த்தை ஒன்று சொல்லை.
வாருமையா வாத்தியாரே, வாருமையா வாத்தியாரே, வார்த்தை ஒன்று சொல்லே கேளோ, வார்த்தை ஒன்று சொல்லே கேளோ.
அழைக்காது அம்மா அழைக்காது
என்றே
அந்த நலமுடனே வாத்தியார்,
யாரோ
நலமுடனே வாத்தியார்,
யாரோ
நலமுடனே வாத்தியார், நலமுடனே வாத்தியார். ஆஹா, ஒரு நாள் இல்லாத திருநாளாக
ஆகா, திருநாளாக
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய பருப்பாசுரன் மனைவி இரத்த கண்ணீர் ஆச்சுதை நாமளே அழைக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆண்டு வரக்கூடிய இரத்தக்கண்ணி ராட்சுதை. காரணம் என்ன?
அதாவது மன்னர் இல்லாத நேரத்தில் மகாராணி நாமளே அழைக்கார்களே, போனாலும் குற்றம் குற்றம்.
ஆமா, அழைக்கிறார்களே, போவாட்டாலும் குற்றம். ஆமா, போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி, எதுக்கு கூப்பிடுதாங்க? வந்துருவோம் என்று அந்த பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய பருப்பாசுரன் மனைவி ரத்த கண்ணீர் ஆச்சுதை அழைக்காள் என்று வாத்தியார் அங்கிருந்து வருகிறார்.
சரி. இரத்த கண்ணீர் ராட்சுதை அழைக்காள் என்று ஓடோடி வருகிறாள்.
நல்ல வேலை.
ஆமா, எப்படி எப்படி வராங்க?
எப்படி வாரார் பாருங்க. ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வாரார் வாத்தியார். பாதாங்காலை நாட்டை தேடி பாங்குடனே ஓடி வரார். ஏ அம்மா அம்மா என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி
அவர் அவசரமா ஓடி வாரார்
அம்மா அம்மா என்று சொல்லி
சொல்லி.
அன்புடனே ஓடி வராரே.
அரசே, தாங்கள் என்ன வரவழைத்த காரணம் என்ன?
அரசே, என்னை எதற்காக வரவழைத்தீர்கள்?
யாரு கேக்கா?
யார் யாரு கேட்கா?
வாத்தியார் கேட்காரு அம்மா ராச்சுதைட்ட.
ஆமா அரசே,
அரசே, தாங்கள் என்ன வரவழைத்த காரணம் என்ன?
வரவழைத்த காரணம் என்ன?
ஐயா, என் மகனாகப்பட்ட அரக்கனுக்கு வயசு 5.
என்ன? அஞ்சு அஞ்சு
ஆகையினால் தாங்கள் என் மகனுக்கு தாங்கள் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும்
கற்றுக் கொடுக்க வேண்டும் சொல்ல.
என்று அம்மா சொல்ல, அப்ப வாத்தியார் சொல்றாரு, அம்மா உங்கள் மகனுக்கு அரக்கனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டுமானால், அதாவது ஏடு சேர்க்க வேண்டும்.
ஆமா, என்ன? ஆமா, கொடுக்க வேண்டுமானால். ஆமா, ஆ, ஏடு சேர்க்க வேண்டும்.
அந்த காலத்துல ஏட்டு படிப்பு.
ஆமா. ஏட்டு படிப்பு.
இந்த காலத்துல நோட்டு படிப்பு.
ஆ, இக்காலத்துல நோட்டு படிப்பு.
நோட்டு படிப்பு.
ஆமா.
ஆகையினாலே நான் ஏடு சேர்த்து வருகிறேன்.
ஆமா. ஏடு சேர்த்து வருகிறேன் ஆமா.
என்று வாத்தியார் பாதாள உலகத்திலிருந்து ஏடு சேர்க்க வருகிறார்.
வருகிறார்.
எப்படி வரார் பாருங்க.
எப்படி எப்படி வருகிறார்?
ஓட்ட நல்ல பெருநடையா,
பெருநடையா, பெருநடையா, பெருநடையா,
பெருநடையா, ஓடி வாரார் வாத்தியாரோ,
யாரோ வாத்தியாரோ.
பெருநடையா, பெருநடையா.
ஓடி வாரார் வாத்தியாரோ, வாத்தியாரோ, வாத்தியாரோ.